Praise the Lord. சங்கீதம் ஐம்பது வசனம் இருபத்தி மூணு. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்தால் அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆகவே உங்களுடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் ஸ்தோத்திர பலிகளை துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் இரத்தம் சிந்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம் ஒவ்வொருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பேறானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.